ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் என்னென்னா ஒரு பயங்கரமான ரத்தத்தை உறைய வைக்கிற ஒரு படம்னு சொல்லிக்கலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒருத்தனை கடத்தி அவனை வந்து வாய் கை கால் எல்லாத்தையும் கெட்டி போட்டிருக்காங்க. அவனை வச்சு ஏதோ எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு அவனோட வயித்தை கிழிக்காங்க. இதில் கொடுமை என்னன்னா கிழிச்ச இடத்துல ஒரு கையளவு உப்பள்ளி அப்படியே கொட்டுறாங்க. நம்மளால சாதாரண காய்தியை தங்க முடியாது, இவ்வளோ இவ்வளோ உப்பள்ளி கொட்டுறான்னா நான்லாம் செத்தே போயிருப்பேன். சரி, பேஷண்ட் தலையில் சம்திங் ஏதோ டியூப் மாதிரி கட்டி அவர் தலையிலேருந்து ஏதோ லிக்விட் மாதிரி எடுக்கிறாங்க. நமக்கு ஆரம்பத்தில் ஒன்றும் புரியல, அதுக்கப்புறம் தான் விவரமே புரியுது. இந்த மாதிரி கடத்திட்டு வந்திருக்காங்க. கடத்திட்டு கொடுமை பண்ணுறாங்க இல்லையா, அந்த வலியப்போ பிரெயின் ஆட்டோமேட்டிக்காக சம்திங் கெமிக்கல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த கெமிக்கலை வச்சு சம்திங் ஏதோ ட்ரக் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. படத்தோட பேர் வாயில். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸ் வந்து காமிக்காங்க. 4 ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக 2 கப்பல்ஸ்ன்னு சொல்லிடலாம். ஓகே, சம்திங் ஏதோ ட்ரெக்கிங் மாதிரி வந்திருக்காங்க. ட்ரெக்கிங்குமே நல்லபடியாக நிம்மதியாக தான் வந்து போய்கிட்டு இருக்கு. எப்படியும் ஒரு நேரத்துக்கு மேலே இருட்டாயிரும் இல்லையா, ஸோ அந்த இடத்த விட்டு காலி பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே அந்த இடத்த விட்டு காலி பண்ணி அவங்க கொண்டு வந்த காரில் எல்லாத்தையும் பேக் பண்ணி கிளம்பியாச்சு. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருப்பாங்க. ஸோ அதனால போகிற வழியில் பெட்ரோல் ஃபில் பண்ணிட்டு தான் போகணும். ஸோ அந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பெட்ரோல் பங்கில் பார்க் பண்ணிடுறாங்க. படத்தோட ஹீரோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கி. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின், அதாவது நம்ம நிக்கோட கேர்ள் ஃப்ரெண்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன், இங்கே இரு அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. சைடு பார்த்தீங்கன்னா கேனதுக்கிட்டு ஒரு லேடி வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட கார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி பெட்ரோல் இல்லாமல் ஸ்டாப் ஆயிருக்கு. அதனால இவங்களும் கேனதுக்கிட்டு பெட்ரோல் வாங்க வந்திருக்காங்க. நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் இலகுன மனசு போல இருக்கு. அழகான பொண்ணை பார்த்தோன்னே பெட்ரோலாக அவரே ஃபில் பண்ணி கொடுத்துட்டாரு. சரி, பெட்ரோல் கேனை தூக்கிட்டு வந்தா அந்த பொண்ணோட பேரு டயனா. அவங்களோட கார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில தான் பிரேக் டவுன் ஆகிருக்கு போல இருக்கு. அந்த லேடியும் போகிற வழியில ட்ராப் பண்றீங்களா அப்படின்னு கேட்க நிற்கும் ஓகேன்னு சொல்லியாச்சு. ஆனால் இங்கே நம்ம ஹீரோயினுக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு லிஃப்ட் கொடுக்குறது ஆபத்து அப்படின்னு பெரிய வாக்குவாதமே நடந்திருக்கும். கார்ல டயனாக்கு பிடிச்ச பாட்டு வந்து போட்டிருப்பாங்க போல இருக்கு. இந்த பாட்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே டெய்லர், அதான் நம்ம ஹீரோயின் டபார்னு மியூசிக் பிளேயரை ஆஃப் பண்ணி போட்டாங்க. டயனா சொன்ன இடம் வந்துருச்சு போல இருக்கு. டயனா சொன்ன மாதிரி அவங்க கார் பிரேக் டவுன் ஆகி நடு ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கு பாவம். பட் டயனாக்கு வந்து நம்ம நிக்கி எல்லாரும் வந்து உதவி பண்ணியிருக்காங்க. அதனால டயனா என்ன கேட்காங்கன்னா, நீங்கள் யாராவது என்னோட காரில் வந்து வரனா வாங்க, எனக்கும் பாதுகாப்பாக இருக்கும், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும் அப்படின்ட்டு கூப்பிடுவாங்க. ஆனால் நிக்கோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வந்து போகிற மாதிரி தெரியல. நம்ம டயனா வந்து நேராக அவங்க காரில் போயிட்டு ஏதோ மயக்கமாக இருந்த எடுத்து நிக்கோட காரில் அடித்த உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மயங்கிடுறாங்க. இப்போ சம்திங் ஏதோ இருட்டு ரூம் மாதிரி இருக்குது. அங்கனுக்குள்ளே ஒரு 5 பேர் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாரையோ குறுகுறுன்னு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே யாரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம நிக்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த ரூமில் ஒரு டைமர் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. கீழே பெர்சன்டேஜ் மாதிரி எதுவும் போட்டிருக்கு. இந்த பெர்சன்டேஜ் என்ன அப்படின்னா நிக்கோட ஃப்ரெண்ட்ஸை முன்னாடி இருக்கிற வெப்பன்ஸை வச்சு டார்ச்சர் பண்ணி அந்த பெர்சன்டேஜ் கொண்டு வரணும். ஒருவேளை கொண்டு வரல அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருவாங்க. ஸோ இதனால அவங்களுக்கும் வழி இல்லை. இப்போ நிக்கோட ஃப்ரெண்ட்ஸை டார்ச்சர் பண்ணி ஆகணும். அந்நேரத்தில் நிக்கோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான் இல்லையா, இவனோட பேர் ஏதோ ஜான்னு சொன்னாங்க. இவன் கொஞ்சம் பலசாலி போல இருக்கு. இவனை கெட்டி போட்டுருக்காங்க. இருந்தாலும் கெட்டெல்லாம் அத்து போட்டு திருப்பி ஃபைட்டுக்கு போயிடுறேன். இப்போ உள்ளுக்கு இருக்கிறவங்களே கொஞ்சம் புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அதாவது நிக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இங்கே கடத்தப்பட்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் மீதி இருக்கிறவங்களும் கடத்தப்பட்டு வந்திருக்காங்க. படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொடுமை பண்ணி அவன் தலையில இருந்து சம்திங் ஏதாவது ட்ரக்ஸ் வந்து எடுத்தாங்க இல்லையா, ஒவ்வொருத்தனையும் எதுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கடத்துவோம், அவங்களே அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு அந்த கெமிக்கலை அவங்க மூலியமாகவே எடுத்துக்கலாம், ஒருவேளை அந்த டைம் முடியுதுக்குள்ளேயும் அந்த கெமிக்கல்ஸ் எடுத்துட்டாங்கன்னா எல்லாரையும் விட்டுடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. உத்து பார்த்தோன்னா எல்லாரோட தலையிலையும் சம்திங் ஏதாவது டிவைஸ் மாதிரி பொருத்தப்பட்டிருக்கு இல்லையா, அந்த டிவைஸ் மூலியமாக அந்த கெமிக்கல்ஸ் வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஒருவேளை கழட்டணும் முயற்சி செஞ்சாலும் அந்த டிவைஸில் ஆட்டோமேட்டிக்காக பாய்சன் வந்து ஸ்ட்ரைட்டாக பிரெயினில் இறங்கி உடனே இமீடியட்டாக இறந்துருவாங்க. இந்த விஷயம்லாம் நிக்குக்கு முன்னாடி கடத்தப்பட்டவங்களுக்கு தெரியும். அவங்க நிக்கோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டார்ச்சர் பண்ணி அந்த பெர்சன்டேஜை கம்ப்ளீட் பண்ணிடலாம் நினச்சிருப்பாங்க.
சரி.
இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு வந்து புரிஞ்சிச்சு, டார்ச்சர் பண்ணுறதுனால மட்டும்தான் அந்த பெர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகும், அதுவும் அந்த டைமுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். சரி, இதனால அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா எல்லாருமே அவங்களே அவங்கள டார்ச்சர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணுறான்னா, தயவுசெய்து நீ விட்டுருணும், உனக்கு எவ்வளோ பணம்னாலும் கொடுக்குறேன், இந்த இடத்த விட்டு மட்டும் என்னைய மட்டும் தப்பிக்க விட்டுரு அப்படின்னு அந்த டிவைஸை கலெக்டாக ட்ரை பண்ணுறான். அண்ணா அதில் பாய்சன் அவனோட பிரெயினில் இறங்கி இமீடியட்டாக இன்ஸ்டண்ட்டாகவே இறந்து போயிடுறான். இப்போ தான் அவங்க எவ்வளோ பெரிய ஆபத்தில் மாட்டியிருக்காங்க இந்த ஒரு விஷயமே அவங்க எல்லாருக்குமே புரிய வருது. ஓகே, இப்போ எல்லாரும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா எல்லாருமே குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவங்களே அவங்கள டார்ச்சர் பண்ணி கொண்டு வந்துட்டுனா எல்லாருமே சிம்பிளாக தப்பிச்சு போயிடலாம், ஒருத்தங்களை மட்டும் டார்கெட் பண்ணி டார்ச்சர் பண்ணி அவங்கள கொல்றதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு இப்போ கடைசியாக ஒருத்தனை எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்க. இப்போ 100% இருக்குன்னா இப்போ எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு 7 பேர் இருக்காங்கன்னா சமமாக பிரிக்கணும். அது வேற அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கிரெக் அப்படிங்கிறவரை டார்ச்சர் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மடாட்டியை போட்டு அடிக்கிறாங்க. என்ன அடி அடித்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு பெர்சன்டேஜ். அதனால அங்கே இருக்கிற ஒருத்தி ஒரு கட்டிங் பிளேட் எடுத்துட்டு கிரெக்கோட நகத்தை அப்படியே பிடுங்கிடுறான். சாய் கிரெக்குமே ஊமடியாக வாங்கி உள்கைத்தோட தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த நிலைமையில இருந்தா உள்ளக்க லிசா அப்படிங்கிற எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டுக்கலையா இந்த பொண்ணு ஆரம்பத்தில் ஒரு நகத்தை உடச்சிச்சு. இப்போ ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து நம்ம கிராக்கை தொடையில குத்தி கிழிச்சிருச்சு. ரொம்ப ரத்த வெள்ளத்தில் வந்துக்கிட்டு இருக்காரு. கூட இருக்கிறவங்களும் ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த லிசா பொண்ணுமே பெர்சன்டேஜ் கம்மியாக ஏறிக்கிட்டு இருக்கு, இந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியாதுன்னு தெரியாம பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்க கிராக்கும் லிசா உன்னோட சான்ஸ் மட்டும் கிடைக்கட்டும், உன்னைய நான் கொல்லாம விட மாட்டேன்டி அப்படின்னு கிராக் பயங்கரமாக கத்திருப்பாப்புல. இப்போ சாமுங்கிற ஒருத்தன் இந்த மாதிரி ரேண்டமெல்லாம் யாரையும் தேர்ந்தெடுக்க வேணா, ஃபைட் தான் வரும், இதுக்குன்னு தனியாக நம்ம நம்பர்லாம் போட்டு டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு அங்கே கிச்சன் ஒன்று இருக்கும். அந்த கிச்சனில் உள்ள ஒரு பிளேட்டை உடச்சி அதில் நம்பர்லாம் போட்டு எல்லாருமே உடஞ்சி போன ஒவ்வொரு பீஸ் பிளேட்டை வந்து எடுப்பாங்க. எல்லாருலேயும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். ஐடியா சொன்னவனுக்கு தான் மொதல் நம்பர் வந்துருக்கு, பாவம் அந்த பையன். சரி, இப்போ சாமுக்கு டார்ச்சர் ஆரம்பிக்குது. இப்போ இவனுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுனா சூடான அயன் பாக்ஸை எடுத்துட்டு உன்னோட நெஞ்சில் சூடு வைக்கிறாங்க. மதியம் நடந்து போனால் வெயிலே நம்மளால் தாங்க முடியல, இவ்வளோ சூடான அயன் பாக்ஸை நெஞ்சில் தூக்கி வச்சுன்னா நான்லாம் இருப்பேனா இல்லையானு எனக்கே டவுட்டு தான். அடுத்து அந்த நகத்தை துண்டை பிடுங்கும் போது தான் நிறைய பெர்சன்டேஜ் வந்ததை எல்லோரும் நோட் பண்ணி இவனுக்கும் ஒரு நகத்தை துண்டை பிடுங்கிடுறாங்க. சரி, இப்போ சாமோட டர்ன் முடிஞ்சு போச்சு. அவனும் வழியில் ஒரு ஓரமாக போயிட்டு உட்காந்துக்கிறான். நிக்குமே, அதாவது நம்ம ஹீரோவும் போயிட்டு சாமை கொஞ்சம் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு.
சரி ஓகே, இப்போ ட்விஸ்ட் என்னன்னா நிக்கோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, டெய்லர், அவங்க ஆல்ரெடி 1 மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. இதே மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த உள்ளே இருக்கிற ஒரு விக்டிம், அதாவது சாரா அப்படிங்கிற ஒரு பொண்ணுகிட்ட நம்ம டெய்லர் சொல்லிடுறாங்க. அந்த பொண்ணுமே மனசு தாங்காமல் வெளியே இருக்கிற எல்லாட்டையுமே வந்து சொல்லிடுது. சரி, இங்கே டெய்லரோட செருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் ஏதோ மாத்திரை மாதிரி இருக்குது. அந்த மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னா வலி மாத்திரை. இந்த மாத்திரை நம்ம கேம்பில் வச்சு நம்ம ஜானோட கேர்ள் ஃப்ரெண்ட் தான் டெய்லர்கிட்ட வச்சிரு அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த மாத்திரையை எதார்த்தமாக பார்க்க 2-3 எடுத்து பைக்கில் தூக்கி போட்டுக்கிறாங்க. சரி ஓகேங்க, இப்போ சாராங்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கிற எல்லார்ட்டையும் நம்ம டெய்லர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லிடுது. அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா டெய்லரை இப்போதைக்கு வந்து டார்ச்சர் பண்ணுவானா, ஒன்று கடிச்சு பார்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த பெர்சன்டேஜ் எல்லாரும் சமமாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருப்பாங்க. சரி, டெய்லருக்கு 2ஆம் நம்பர் இருந்திருக்கும். அதனால நம்ம நிக்கே அந்த 2ஆம் நம்பரை எடுத்துட்டு இப்போ நிக்குக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிக்காங்க. போகிற நம்ம நிக்கும் டெய்லரும் நம்பரை தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்காங்க. மேபி நம்ம டெய்லருக்கு கடைசியாக டார்ச்சர் கொடுக்கலாம். இங்கே டெய்லருக்கும் நிக்கு நிலைமையை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க. அதே நேரத்தில் இங்கே நம்ம டெய்லர் அடியே வாங்காமல் தப்பிச்சிருவாளோ, எப்படியோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அவளோட பெர்சன்டேஜை நம்ம தான் வாங்கணும் அப்படின்னு சாம் லிசாவை உசுப்பேத்தி விட லிசா என்ன பண்ணிடுறான்னா டெய்லர் அடி வாங்காம போனதுக்கு காரணம் அந்த சாரா தானே, அவ தானே எல்லாட்டையும் சொன்னா அப்படின்னு அவளை தனியாக கிட்னாப் பண்ணுறாங்க. கிட்னாப்னா கிட்னாப் இல்லை, பக்கத்து ரூமுக்கு தூக்கிட்டு வந்து அவளை பயங்கரமாக சாமும் லிசாவும் போட்டு சாராவை அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு நேரத்தில் சாரா மூச்சு பேச்சு இல்லாமல் இருப்பா, ஒரு வேளை இறந்துட்டாலோ அப்படின்னு அவங்களுக்கே டவுட் வந்துடும். அதனால அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் லிசாவும் சாமும் இன்னொரு பிளான் போடுறாங்க. ஏன் நம்ம டெய்லரையும் இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணி பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்ட்டுனா டெய்லர் அவகிட்ட இருக்கிற அந்த வலி மருந்து இருக்கிறத எல்லார்ட்டையும் சொல்லிடுறா. அடுத்து இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்றா டார்ச்சர் அனுப்பிப்போம், அதுக்கப்புறம் அந்த பில்ஸை வந்து போட்டுக்கலாம், பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு நமக்கும் வலி இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கிராக்குமே ஒரு மாத்திரை ஒன்று கேட்டிருப்பாரு. நிக்குமே அந்த மாத்திரையை எடுத்துகிட்டு போயிட்டு கிராக்கிட்ட கொடுக்க போகிற நேரத்தில் லிசா இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஆர்கியூ பண்ண லிசாக்கு சப்போர்ட்டா சாம் வர சாமை நம்ம ஜான் அடிச்சிடுறாரு. அடிச்சதுக்கப்புறம் சாம் ஒதுங்கி போயிடுறான். சரி, அந்த டேப்லெட்டை நிக்கு கிராக்ட கொடுத்தாச்சு, கிராக்கும் அந்த டேப்லெட்டை போட்டாச்சு. இங்கே லிசாவும் இந்த பில்ஸை போட்டு ஒரு வேளை மைனஸ் ஆச்சுன்னா நிக்க தான் டார்ச்சர் பண்ணும் அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்க ஜானுக்கும் வந்து லிசாவை பெருதியோக்கில் ஒரு அடி அடிக்க லிசா மயங்கி கீழே விழுந்துடுறா. சும்மா சும்மா வாக்குவாதம் பண்ணா யாருக்கு தான் வராது. சரி, இப்போ நம்ம ஜானோட கேர்ள் ஃப்ரெண்டு அந்த டெய்லரு 3 பேருமே கொதிக்கிற வெண்ணில அவங்களோட கையை முக்கி அவங்களோட பெர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா லிசா மயக்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்துடுறா. இப்போ நம்ம ஜான் மேலே பயங்கர கோவத்தில் இருக்க ஒரு கத்தி எடுத்து ஜானை லிசா குத்த வர ட்ரை பண்ணும்போது அங்கே இருக்கிற வெண்ணி ஸ்ட்ரைட்டாக நம்ம ஜான் மேலேயே கொட்டிடுது. லிசாவும் மாறி மாறி ஜானை குத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஜான் லிசாவை அப்படி கையோட கொத்த தூக்கிட்டு திருப்பியும் அந்த டார்ச்சர் ரூமுக்கு கூட்டு வந்துடுறாங்க. இப்போ லிசா மேலே எல்லாருமே பயங்கர காண்டில் இருக்கிறாங்க. ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு லிசாக்கே தெரிஞ்சிச்சு. ப்ளீஸ் நீ விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பா. நம்ம ஜானுமே அப்படிலாம் விட முடியாது செல்லுக்குட்டி, இங்கே இருக்கிறவங்களை என்ன பாடுபடுத்துறேன், நீ செத்தடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது லிசாவோட கையை எல்லாருமே சும்மா வெறுமனையாக வந்து பிடிச்சிருப்பாங்க. அவ கை பக்கத்துலேயே ஒரு கத்தி ஒன்று இருக்கும். அந்த கத்தி எடுத்து திருப்பி ஜானை குத்த போக ஜான் நைஸை நவுண்டுவாரு. ஆனால் அந்த கத்தி நேராக ஜானோட கேர்ள் ஃப்ரெண்ட் கழுத்துலேயே வந்து வெட்டிடும். இந்த சம்பவத்தில் ஜானோட கேர்ள் ஃப்ரெண்ட் இம்மிடியட்டாகவே வந்து இறந்துடுறாங்க. என்னன்னா இங்கே எமர்ஜென்சிக்கு எதுவுமே இல்லை, என்னால் காப்பாற்ற முடியல. பயங்கர காண்டில் இருக்கிற ஜான் இப்போ ஒருத்தனோட கேர்ள் ஃப்ரெண்டை அவன் கண்ணு முன்னாடியே குத்தி போட்டுனா அவனுக்கு என்ன வெறி இருக்கும், வச்சு செய்ய செய்யின்னு செய்கிறாருப்பா. 84% ஆயிடுச்சு. இப்போ லிசா செத்தும் சாகாம கிடக்குறா. ஜானுமே வெறி தீர இன்னமும் அடிக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப ரண கொடூரமா பேசிக்கிட்டு இருக்க நம்ம நிக்கி கொஞ்சம் சமாதானம் பண்ணி வேணாம் விட்டுரு அப்படின்னு அந்த இடத்த விட்டே கூட்டு போயிடுறாரு. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் பெர்சன்டேஜ் தான் இருக்குது. எல்லாருமே அவங்களோட காலர் போனை மாற்றி மாற்றி உடச்சிக்கிறாங்க. ஃபுல் பெர்சன்டேஜும் கம்ப்ளீட் ஆயிடுது. சரி அவ்வளோதான், கேட்டு ஓப்பன் ஆயிரும், எல்லாம் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது திருப்பி அந்த லேடி மானிட்டருக்கு வராங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாருமே பெர்ஃபெக்டாக அந்த டைமிங்குள்ளே பெர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணீங்க, எல்லோரும் கிளம்பலாம் அப்படின்னோடனே பக்கத்தில் உள்ள ரூமுக்கான டோர் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அந்த ரூமில் கழுத்தில் போட்டுருக்கிற அந்த லாக், அதாவது என்ன அந்த மிஷினோட சாவி இருக்கும், அதை வச்சு எல்லாருமே அன்லாக் பண்ணிட்டு தப்பிச்சு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்க ஜானுமே லீசாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம், அவள் தெரியாம தான் பண்ணா அப்படின்னு லீசாவை அந்த ரூம்லேருந்து பக்கத்து ரூமுக்கு நம்ம ஜான் தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாரு. அடுத்து அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டை போயிட்டு பார்த்துட்டு அவங்களும் தூக்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாரு. அதே நேரத்தில் இங்கே கிராக்ஸை நம்ம உள்ளே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு நம்ம டெய்லர் வந்து நிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே ஜானுமே அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை தூக்கிட்டு வெளியே வந்துடுறாரு. ஆனால் வெளியே வந்தால் பயங்கரமான சாக்கு என்னன்னா அங்கங்கே எல்லாருமே இறந்து இறந்து கிடக்காங்க. யாரோ பயங்கரமாக கொலை பண்ணி போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் டெய்லரும் நிக்கிட்ட நான் கிராக்ஸை வந்து தூக்கிட்டு வந்துடுறேன், நீ உன்னோட கழுத்தில் இருக்கிற அந்த ஒரு டிவைஸை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு டெய்லர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. சாமுமே இப்போ தான் அந்த டிவைஸை ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சைடு பார்த்தோன்னா சாம் வந்திருப்பான். சாமை டபார்னு பின்னாடி வழியா நம்ம ஜான் வந்து பிடிச்சிருப்பாரு. நம்ம சாம் கையில் ஒரு கத்தி இருக்கும். அந்த கத்தி வச்சு ஜானை வயிற்றுலேயே குத்திட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாப்புல. இங்கே நம்ம டெய்லரும் கிராக்ஸை அப்படி கையோட கொத்த தூக்கிட்டு வரலாம் அப்படின்னு அந்த ரூம்ல வந்து தர தரன்னு இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்கும்போது கிராக்ஸுமே சாமை பற்றி ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது இந்த மாதிரி ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ஹியூமன் பிரெயின்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த கும்பலில் நம்ம சாம் ஒருத்தன் தான், அவன் தான் எல்லாத்தையும் குத்தி போட்டிருக்கான், என்னையும் குத்திட்டான் அப்படின்ட்டு அப்படி இறந்துடுறாரு. இந்த சாமே வந்து பார்த்தோன்னா உள்ளக்கா ஓடிக்கிட்டு இல்லையா பெர்சன்டேஜ், அதை அப்படி கொஞ்சம் 25% ரெடியூஸ் பண்ணி விட்டுறாப்புல. இப்போ டெய்லருமே அவளே டார்ச்சர் பண்ணி 25% கொண்டு வந்தால் தான் இந்த டோர் ஓப்பன் ஆகும். இல்லைன்னா உள்ளக்க இருக்கிற நம்ம டெய்லர் இறந்து போயிடுவாங்க. எங்கள் டெய்லருக்கு 25% எப்படிடா கம்மியாச்சு அப்படின்னு ஒன்றும் புரியாமல் முடிஞ்ச அளவுக்கு அவங்களே அவங்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் டார்ச்சர் பண்ணாலுமே ஒவ்வொரு பெர்சன்டேஜ் ஏறிக்கிட்டு இருக்கு. எங்கள் டைம் வந்து போய்கிட்டு இருக்கு. டெய்லர் உள்ளக்க இருந்து கஷ்டப்படுறத வெளியே இருந்து சாமும் நிக்கும் சிசிடிவி கேமராலாம் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நிக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறான், நீ போயிட்டு உன் ஃப்ரெண்டை வந்து குத்தி கொன்று, அப்படி பண்ணிட்டேன் நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை வெளியே விட்டுறேன் அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது சாம் திருப்பி அந்த மிஷின் ஆன் பண்ணி தேவைக்கு அதிகமாக அந்த ட்ரக்கை எல்லாரோட பிரெயின்ல இருந்தும் ரொம்ப பயங்கரமாக எடுக்க ஆரம்பிச்சிடுறான். அந்த நேரத்தில் நிக்குமே வலி தாங்க முடியாமல் ஓரமாக உட்காந்துருக்க இங்கே சாம் பக்கத்தில் போயிட்டு டயலாக்லாம் வந்து பேசிக்கிட்டு இருப்பான். டபான்னு சாமோட கத்தியை பிடிங்க சாமையை போட்டு தள்ளிட்டு திருப்பி அந்த பெர்சன்டேஜை ரீஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு ரீஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணால் அவனால் பண்ண முடியல. சாமு வேணுக்குன்னு நம்ம டெய்லர் வழியே இல்லாமல் வெளியே வரலை அப்படின்ட்டு தான் இந்த மயிலம் பண்ணி உள்ளக்க ட்ராப் பண்ணி சிக்க வச்சிருப்பான். உள்ளக்க நம்ம டெய்லரும் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியே நம்ம ஜானும் வழியில் இறந்து போயிருப்பாரு. இப்போ நிக்குக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த கேட்டில் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் அழுதுகிட்டு இருப்பாரு. கடைசியாக டெய்லரும் அந்த டைமிங் முடிஞ்சதுனால அவங்களும் இறந்து போயிடுவாங்க. நிக்குமே ஒரு லிவர் எடுத்துட்டு வெளியே போகிற டோரை அன்லாக் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுவார். இப்படியே சில மாதங்கள் வந்து போகுது. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நிக் எதர்ச்சியாக அந்த பொண்ணு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் யாருனால இவ்வளோ பிரச்சனை வந்துச்சோ அந்த பொண்ணை பார்க்குறாரு. அதாங்க நம்ம டயனாவை பார்க்குறாரு. திருப்பியும் ஒரு பெட்ரோல் கனை எடுத்துகிட்டு யாரோட வாழ்க்கையோ கெடுக்குதுக்காண்டி கிளம்பிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நிக்கு அந்த காஃபியை குடிக்காமல் டயனாவை கடைசியாக ஃபாலோ பண்ணிட்டு டயனாவை அப்படியே கடத்துறாப்புல. படத்தோட ஸ்டார்டிங்கில் நம்ம டயனா நிக்கோட ஃப்ரெண்ட்ஸ் கூட காரில் போகும்போது ஒரு பாட்டு பிடிக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பாட்டை நம்ம நிக்கு போட்டு நம்ம டயனாக்கு ரிவெஞ்ச் கொடுக்குறாரு. வச்சு செஞ்சு டயனாவை துடி துடிக்க போட்டு தள்ளுறாப்புல. படம் எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பை.